என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இவ்வளோ நாள் என்னால் வீடியோ போட முடியாததற்கு ரொம்ப ரொம்ப சாரி. இனி ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்துடும். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றதையும் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கடைசியாக போட்ட வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன், என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அதை ஏற்றுக்கவா ஏற்றுக்க வேண்டாமா அப்படின்றது தெரியலை அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வந்துருச்சு அப்படின்னு இப்போ நான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதை வந்து நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் கூட நம்ம இதை பற்றி பேசலாம். ஏன்னா அவ்வளோ கவனம் பேச வேண்டியது இருக்குது. நாங்கள் வந்து திருப்பதியிலேருந்து நெக்ஸ்ட்டு வேறு இடத்துக்கு வந்து போக போகிறோம். அப்படின்னா என்னன்னு கேட்கிங்களா? என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. எங்கே போக போகிறோம் அப்படின்றத இன்னும் அந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது இந்த வீடியோவில் ரொம்ப ஸ்பெஷலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ புதுசாக நிறைய பேர் வந்து மேரேஜ் ஆகி ஆனவங்க வந்து நம்ம சேனலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நிறையா வந்து இப்போ வரைக்கும் நான் பட்ஜெட்டே போட்டதில்லை அப்படின்னு சொல்கிற நிறையா பேர் வந்து இப்போ தான் ரீசெண்டாக நம்மளோட வீடியோஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இதை நான் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, நான் பெய்டு சர்வீஸாக பட்ஜெட் வந்து மேக் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். இது வந்து நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குற நிறையா பேருக்கு வந்து தெரியும் இல்லையா? நான் லாஸ்ட் வீடியோ வந்து என்னோடய டூ லேக் கடனை வந்து இந்த மாதிரி தான் ஃபினிஷ் பண்ணேன் அப்படின்னு அந்த வீடியோ ஷேர் பண்ணதுக்கப்புறமா அவ்வளோ பேர் வந்து எனக்கும் பட்ஜெட் மேக் பண்ணி கொடுங்க, ஒரு ப்ராப்பரான பட்ஜெட் மேக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேட்குறதுல எந்த விதமான தப்புமே கிடையாது. கேட்குறதுக்கான சோர்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும் இல்லையா? பேசிக்காக என்ன வேணும், எக்ஸ்ப நம்ம வந்து எக்ஸஸ் ஆகிற அமௌண்ட்டை வச்சு தான் என்ன பண்ணணும் அப்படின்றத டிசைட் பண்ண முடியும். இங்கே வந்து நான் பார்த்த வரைக்குமேவும் இப்போது ரீசண்டாக சொல்கிறேன், எல்லாருக்குமேவும் டெபிட் அப்படின்ற ஒன்று வந்து அதிகமாக இருக்குது. இல்லை சேலரி கம்மியாக இருக்குது, செலவு அதிகமாக இருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி நம்ம மேனேஜ் பண்ண அப்படின்றதே தெரியாமல் நிறைய பேர் வந்து குழப்பத்தில் இருக்கிறீங்க. இந்த குழப்பத்துலேருந்து வந்து விடுபடணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் how to save money அப்படின்னு மாதிரியான ஒரு வீடியோவாக நீங்கள் எடுத்துக்கலாம். என்னால் எப்படி பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஹோம் மேக்கராக இருக்கிற நம்ம எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளோட ஃபேமிலியும் கரெக்டாக அதோட பாதையை நோக்கி போக ஆரம்பிக்கும். இப்போ வாங்க நிறைய விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நான் ஆல்ரெடி பேசின விஷயம் தானே, திரும்பி திரும்பி என் எதுக்கு இந்த விஷயத்தை பற்றியே பேசுகிறீங்க அப்படின்னு நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தோணினாலுமேவும் எவ்வளோ இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்றது இன்னும் நிறைய பேருக்கு வந்து தெரிறதில்லை. அதுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி திரும்பவும் இந்த வீடியோ வந்து கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களோட ஃபேமிலியை எப்படி ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போக முடியும், அந்த சிக்கல்லேருந்து தவிர்க்க முடியும் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்களா? நான் உங்ககிட்ட வேறு என்ன கேட்க போகிறேன், இது ஒன்று மட்டும் எனக்காக பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் எப்பயுமே மறக்காதீங்க. இதுதான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்க்கு ஒவ்வொரு தடவையும் கொடுக்குற பெரிய கிஃப்டாக நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டாக நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களோட செலவுகளை நீங்கள் ட்ராக் பண்ணியே ஆகணும். செலவுகளை ட்ராக் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளோட முடிவுலையும் உங்களோட என்னென்ன செலவு வந்து அன்றைக்கி பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். எழுதுனீங்க அப்படின்னா தான் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அந்த சேமிப்பு பழக்கம் வந்து பழக ஆரம்பிக்கும். எந்த ஒரு ஹேபிட்டையுமேவும் நம்ம தொடர்ந்து பண்ண பண்ண தான் அது நம்மளுக்கு பழக்கமாகவும் மாறிடும். இது வந்து நீங்கள் ஒரு இருபத்தி ஒரு நாள் சேலஞ்ச் மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு நாள் விடாமல் இருபத்தி ஒரு நாள் வந்து ஒவ்வொரு நாளோட முடிவுலையும் உங்களோட எக்ஸ்பென்சஸ் வந்து நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்படி நோட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு பழக்கமாக மாறிடும். அப்போ தான் தான் நீங்கள் வந்து மந்த் எண்டில் என்னென்ன செலவு வந்து பண்ணியிருக்கிறீங்க, எந்தெந்த கேட்டகரிக்காக எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு உங்களால் ஸ்ப்ளிட் பண்ணி பார்க்க முடியும். ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தானே எதுக்கு அதிகமாக செலவு பண்ணியிருக்கோம், எதுக்கு கம்மியாக செலவு பண்ணியிருக்கோம், எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமேவும் நீங்கள் பிரித்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்போது இதுக்கு எல்லாமேவும் பேஸாக இருக்கிறது என்னது, ஒவ்வொரு நாளோட முடிவுலையும் உங்களோட எக்ஸ்பென்சஸை நோட் பண்ணணும். நோட் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்கள் ஒரு ப்ராப்பர் பட்ஜெட்டை வந்து மேக் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம பட்ஜெட் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். நான் ஆல்ரெடி க்ளோஸ் பண்ண ஒரு பட்ஜெட்டை வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். ஒவ்வொரு மாதமுமேவும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பட்ஜெட் ஓப்பனிங்கும் இருக்கும், பட்ஜெட் க்ளோசிங்குமேவும் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பட்ஜெட்டுக்காக ப்ரீ பட்ஜெட் வந்து நீங்கள் போடணும். ப்ரீ பட்ஜெட் போட்டீங்க அப்படின்னா தான் எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க, உங்களோட சேல்ரி என்ன, அதை வந்து டிவைட் பண்ணி கொடுக்க போகிறீங்க. இது வந்து எனக்கான கேட்டகரிஸ். இந்த இதுக்கு வந்து நான் ஒவ்வொரு மாதமுமேவும் ஸ்ப்ளிட் பண்ணி ஒவ்வொரு அமௌண்ட்டையுமேவும் கொடுத்துருக்குறேன். பார்த்தீங்களா என்னோட டோட்டல் எக்ஸ்பென்சஸ் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இது போட்டிருக்கிறேன் இல்லையா. இந்த அமௌண்ட் படி தான் மந்த் எண்டில் என்னோட செலவாயிருக்கா அப்படின்றதையும் நான் வந்து செக் பண்ணணும். அதுக்காக தான் சேவிங்ஸையும் நம்ம இந்த இடத்துல எவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு எல்லா விஷயங்களையும் தெரியணும் அப்படின்னா மந்த்து ஆரம்பிக்கும் போதேவும் நீங்கள் ப்ரீ பட்ஜெட் அப்படின்னு ஒன்று போடணும். ப்ரீ பட்ஜெட் போட்டதுக்கப்புறமா ஒவ்வொரு நாளுமேவும் உங்களோட எல்லா செலவுகளையுமே நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்படி நோட் பண்ணீங்க அப்படின்னா மந்த் எண்டில் எந்தெந்த கேட்டகரிக்கா எந்தெந்த கேட்டகரிக்காக எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டை வந்து செலவு பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் fixed expenses, various variable expenses அப்படின்னு இருக்கு இல்லையா? ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமுமேவும் இந்த அமௌண்ட்டை நம்ம கொடுத்துட்டே வந்தாகணும். வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் பொறுத்த வரைக்கும் வீட்டு செலவில் தான் நம்ம வந்து வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் வரும். அந்த வேரியபிள் எக்ஸ்பென்சஸ்க்குமேவும் நான் தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் மட்டும்தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பண்ணுற செலவுகளாக இருக்கும். இதுக்காக தான் நான் ஒவ்வொரு நாளுமேவும் என்னோட ஒவ்வொரு இண்டிவிஜுவல் செலவையுமேவும் நான் வந்து எழுதியிருக்கிறேன். இது வந்து மந்த் எண்டில் எந்தெந்த கேட்டகரிக்காக எவ்வளோ அமௌண்ட் வந்து ஆயிருக்கு, நான் கொடுத்துருக்கிற கேட்டகரியை விட வேறு ஏதாவது கேட்டகரி வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமேவும் இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் ப்ரீ பட்ஜெட் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கு இல்லையா, இதுதான் ப்ரீ பட்ஜெட் போடுறது. இந்த ப்ரீ பட்ஜெட் படி தான் மந்த் எண்டில் செலவாயிருக்கா அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்க்காக ஆயிரத்தி அறநூறுபா கொடுத்துருக்குறேன். எனக்கு அந்த மாதம் ஆனது வந்து ஆயிரத்தி எழுபத்தி ஆறு ரூபா. அப்போ நான் வந்து கம்மியாக தானே கொடுத்துருக்கேன். அப்போது பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டு என்னோட சேவிங்ஸில் அது ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிடணும். இல்லை ஏதாச்சும் ஒரு செலவு எக்ஸ்ட்ரா ஆச்சு அப்படின்னா இதுக்கு இருக்கிற அமௌண்ட்டு தான் அதுக்காக போக ஆரம்பிக்கணும். இந்த இடத்துல உங்களுக்கு செலவுமேவும் குறையுது. ஏதாச்சும் ஒரு செலவு எக்ஸ்ட்ரா ஆச்சு அப்படின்னா அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற விஷயமேவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன, உங்களோட செலவுகளை நோட் பண்ண ஆரம்பிக்கணும். செகண்டு ப்ரீ பட்ஜெட் போடணும். தேர்டு பட்ஜெட் க்ளோஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தான் எதுக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்றது தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு மாதமேவும் உங்களுக்கான கோல் ஒன்று வச்சுக்கணும். இந்த மாதம் வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. சேவிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இல்லையா? ஃபிக்ஸ்டு சேவிங்ஸ் வேறு, நான் சொல்கிறது இது வேரியபிள் சேவிங்ஸு. ஃபிக்ஸ்டு சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கேட்டகரிஸ் வந்து இருக்குது. ஒரு சீட்டு போடுறதா இருக்கட்டும், இல்லை ஆர்டியாக இருக்கட்டும், இல்லை குழந்தைங்களுக்கான சேவிங்ஸ் வந்து எஸ்எஸ்ஐ பண்ணுறதா இருக்கட்டும், பிபிஎஃப் பண்ணுறதா இருக்கட்டும், அது எல்லாமே ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட்ஸில் போயிடணும். அது போக இந்த மாதத்துக்கு என்னால் சேவிங்ஸு என்னோடய வீட்டு செலவு மிச்சம் பண்ணி இவ்வளோ காணும் நான் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாதமுமேவும் மணி சேவிங் சேலஞ்ச் வந்து எடுத்துக்கோங்க. இதையுமேவும் நீங்கள் ரெகுலராக எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க, இப்போது ஒவ்வொரு நாளோட முடிவுலையும் உங்களோட எக்ஸ்பென்சஸ் வந்து நோட் பண்ணுவீங்க இல்லையா, அதே மாதிரியே இன்றைக்கான சேவிங்ஸ் அமௌண்ட்டை எடுத்து வச்சிட்டோமா எடுத்து வைக்கலையா அப்படின்றதையும் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணணும். இப்படி நோட் பண்ணீங்க அப்படின்னா இதுவுமே உங்களுக்கு ஒரு டெய்லி ரொட்டீன் மாதிரி ஃபாலோ ஆக ஆரம்பிச்சிடும். சேமிப்பு பண்ணிட்டு செலவை வந்து நீங்கள் பண்ணணும் எப்போவுமே. அதுக்காக தான் நான் வந்து ஃபஸ்ட்டே சொல்கிறது, ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட்டை எடுத்து வச்சுருங்க ஃபஸ்ட்டே. இந்த சேவிங்ஸ் எப்படின்னா செலவோட செலவாக சேமிப்பு பண்ணுறது. நம்மளுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்க ஒரு சின்னதாக ஒரு தங்கம் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும் இல்லையா? அப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கையாவது ஒரு குட்டியாக ஒரு கிராம்லேயோ ஒரு நாலு கிராம்லேயோ தங்கம் வாங்கி சேர்ப்போம் அப்படின்னு நம்மளுக்கு மிகப்பெரிய ஆசையெல்லாம் இருக்க தான் செய்யும். ஹோம் மேக்கராக இருக்கிறவங்களுக்கு கோல்டு வாங்குறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆசையாக இருக்கும்.
இருக்கணும் அப்படின்னு கூட சொல்லுவேன். ஏன் அப்படின்னா கோல்டு வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். Last five years six years வந்து பேக் போய் பாருங்கள், எவ்வளோ வந்து அமௌண்ட்ஸ் இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மட்டுமே நீங்கள் எல்லாருமே பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கும்போது ஜுவல்லரியாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மட்டும் ஜுவல்லாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இப்போதைக்கு ஜுவல் தேவையில்ல, ஃப்யூச்சரில் தான் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க காயின்ஸ் வாங்கி சேவ் பண்ண ஆரம்பிங்க. அந்த காயின்ஸையேவும் அதுக்கப்புறமா நம்ம கொடுத்துட்டு நம்ம நியூ ஜுவல் வந்து நம்ம மேக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் என்னோட ஜுவல்ஸ் எல்லாம் நான் வாங்கிக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளோ பெருசாலாம் ஒன்றும் வாங்கலை. வாங்கின வாங்கின வரைக்கும் இப்படி தான் வாங்குறேன். இப்போ ரீசன்ட் டேஸில் எதுக்காக நான் வாங்கலை அப்படின்றதுக்கான அப்டேட்டையுமே நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து செலவுகளை எப்படி கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்றது தான். செலவுகளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் ரொம்ப செலவாகிறது அப்படின்னா கிராசரி பர்ச்சேஸ் பண்ண போகும்போது தான். அப்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிராசரி பர்ச்சேஸ் பண்ணுறதோட மட்டும் இருந்துடாமல் வேறு திங்ஸையும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு காரணம் வீட்டில் என்ன இருக்குது இல்லை அப்படின்றத செக் பண்ணுறது கிடையாது, லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது கிடையாது. இது வேணும் வேண்டாம், இவ்வளோ குவான்டிட்டி தான் வேணும் அப்படின்றத நம்ம கவனிக்கிறதே கிடையாது. இருக்கோ இல்லையோ இந்த மாதம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறது. வந்ததுக்கப்புறமா அது வந்து எக்ஸ்பீரி டேட் முடிஞ்சு வீணாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத யாருமே செக் பண்ணுறது கிடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதனால தான் நம்மளோட பட்ஜெட் லிஸ்ட்டில் வந்து கிராசரிக்கான அமௌண்ட்டை ரொம்ப அதிகமாக போடுறது. என்னோட பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நான் கிராசரிக்காக எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறேன் அப்படின்றத, கிராசரிக்காக நான் கொடுக்குற அமௌண்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. அதில் நான் வாங்குறது எவ்வளோ அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. இது எனக்கு வந்து ரொட்டேஷனில் தான் இந்த அமௌண்ட்டுமேவும் போய்கிட்டு இருக்கும். ஒன்றரை மாதத்துக்கு தேவையானதை தான் நான் எப்போவுமே வாங்குற மாதிரி இருக்கும். அது போக நான் சில ஐட்டம்ஸை வந்து நியர்பை இருக்கிற ஷாப்லேயுமே வாங்குவேன். இதை இதை பற்றியுமேவும் நம்ம டீட்டெயிலாக நிறையா இடத்துல வந்து பேசியிருக்கிறோம். அதுக்கான வீடியோ வீடியோஸ் எல்லாமேவும் மணி மேனேஜ்மெண்ட் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமேவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பொருள் வந்து முடிய போகுது அப்படின்னா அதை அப்படி அப்படியேவும் உங்களோட லிஸ்ட்டில் வந்து என்ட்ரி பண்ணிக்கிட்டே வாங்க. என்ட்ரி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா மந்த் எண்டில் வந்து இன்னொரு ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கிட்டு அது போக வேறு என்ன வந்து குவான்டிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்றதையும் செக் பண்ணி அதோட நேமையும் உங்களோட லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆஃபர்ஸ் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒன்றை வாங்கக்கூடாது அப்படின்னு உங்கள் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையாக தேவை இருக்கோ அடுத்த மாதத்துக்கு தேவைப்படும்ல அப்படின்னு வாங்கி வச்சிங்க அப்படின்னா அடுத்த மாதத்துக்குள்ளே அது எக்ஸ்பீரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்றதையும் கொஞ்சம் யோசிங்க. மேக்ஸிமம் எக்ஸ்பீரி டேட்டு கம்மியாக இருக்கிறது தான் நிறைய ஆஃபர்ஸில் வந்து கொடுப்பாங்க. நம்மளுக்கு என்ன வேணும் வேண்டாம் அப்படின்றத யோசிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலேவும் தேவையில்லாத நிறையா பொருட்கள் வாங்குறத வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
இப்போது கிராசரி வாங்க போகிறீங்க அப்படின்னா, கிராசரி வாங்க போகிறதா இருந்துச்சுன்னா மறக்காமல் டூ டூ லிஸ்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு போகணும். அதே மாதிரி பேக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போங்க. பேக்ஸ் எடுத்துகிட்டு போகல அப்படின்னாலும் அதுக்காக ஒரு முப்பது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நீங்கள் வந்து செலவு பண்ண தானே செய்கிறீங்க. அதுதான் நம்மளோட சேவிங்ஸாக இருக்கும். ஐம்பது ரூபா தானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஐம்பது ரூபா தான் ஐநூறுரூவாயா மாறும், ஐநூறுரூவா ஐயாயிரம் ரூபாயா மாறும் அப்படின்னு கொஞ்சம் பெருசாக திங்க் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ரொம்ப கண்காணிப்பாக வந்து நோட் பண்ண ஆரம்பிப்பீங்க. அடுத்ததான் வெஜிடபிள்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது. வெஜிடபிள் பர்ச்சேஸ் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் எங்கே போய் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அமௌண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதையும் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அதுக்கப்புறமா குவாலிட்டியில் எப்பயுமேவும் எந்த பொருளை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலுமேவும் காம்ப்ரமைஸ் வந்து பண்ணக்கூடாது. ஒரு கடைக்கு ரெண்டு கடை நம்ம ஏறி இறங்கும் போது தான் அதோட விலை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். அதுக்காக தான் நம்ம ரெண்டு மூணு ஷாப் வந்து ஏறி இறங்கி பார்க்க சொல்கிறது எந்த ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னாலுமே. வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் சந்தையில் போய் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து கொஞ்சம் ரீசனபிளாகவே கிடைக்கும். ஒரு வாரத்துக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த வாரம் ஃபுல்லுமேவும் உங்களால் ஸ்மூத்தாக ரன் பண்ணிட முடியும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மீல் பிளான் கூட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மீல் பிளானுமே ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வாரம் ஃபுல்லுமேவும் நீங்கள் என்ன பண்ண என்ன பண்ண அப்படின்னு யோசித்து கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிற வெஜிடபிள்ஸை வச்சு உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் ஈஸியாகவே பண்ணிடுவீங்க. வெஜிடபிள்ஸு இல்லாமல் கூட நம்மளால் மீல் பிளான் பண்ண முடியும். பேசிக்காக இருக்கிற வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு இந்த மூணை வச்சு மட்டுமேவும். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமேவும் நம்மளோட சேனலில் இனி தொடர்ந்து அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம வந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்றோம், அதே மாதிரியே வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா லஞ்ச் வந்து எடுத்துகிட்டு போனீங்க, வர முடியாத சுச்சுவேஷனில் எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட செலவுகள் வந்து நிறையாவே குறைஞ்சிரும் இல்லையா? நம்ம கடையில் வாங்கி ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டுமேவும் நிறையா வேஸ்ட்டு தான் ஆகுது. அதே நேரத்தில் நம்மளோட ஹெல்த் வைஸ் பாதிக்கும் பார்க்கும்போது ரொம்பவுமேவும் என்ன சொல்கிறது உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் தானே நம்ம வந்து ஹோட்டல் சாப்பாடை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்ம தேவையானதை நம்மளே ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸ்லையும் நம்மளோட செலவுகளை வந்து நிறைய மிச்சம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் கரண்ட் பில்லாக இருக்கட்டும், மொபைல் பில்லாக இருக்கட்டும், இது எல்லாமேவும் நம்ம நமக்கு தேவையானதை மட்டும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ரெடியூஸ் ஆகிறத நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இன்க்ளூடிங் கேஸ் பில்லையும் நான் சேர்த்து சொல்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் இப்போ நாலு பேர் இருக்கிறோம். நான், என்னோடய ஹஸ்பண்ட், எனக்கு ரெண்டு குழந்தைங்க. எங்களுக்கு எப்படியும் கேஸ் வந்து எழுபது நாள்லேருந்து எண்பது நாள் வரைக்கும் வந்துடும். நான் இத்தனைக்கும் மூணு வேளையும் தான் நான் வந்து சமைச்சிட்டு இருக்கிறேன். எந்த இதை எப்படி சமைக்கிறோம், நம்மளோட ஃபேமிலிக்கு எந்த குவான்டிட்டியில் தேவை இப்படின்ற ஒவ்வொரு விஷயமேவும் நம்ம லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண தான் கற்றுக்க முடியும். யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக எந்த விஷயத்தையுமேவும் நம்மளால் பண்ணிட முடியாது.
ஒவ்வொன்றுமேவும் நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்டாக எடுத்து பண்ண ஆரம்பிங்க. லேப்லெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, காலேஜெல்லாம் படிக்கும்போது, அதே மாதிரி தான் கிச்சனை பொறுத்த வரைக்குமேவும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் நம்ம புதுசாக கற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். எத்தனை தடவை நம்ம பண்ணாலும் மொதல் தடவை பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் அதுலேருந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சோம். எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக தானே நம்ம வந்து நம்மளுக்கான லேர்னிங்கையும் எடுத்துக்க முடியும். அதுக்கடுத்து என்டர்டைன்மெண்ட் கேட்டகரிக்குள்ளே வருவோம். என்டர்டைன்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் நம்ம நிறையா இப்போ வந்து ஓடிடிலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவோம். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுலேயும் நிறையாவே அமௌண்ட்டை மிச்சம் பண்ண முடியும். அதுவுமேவும் எந்த இடத்துல வந்து ஆஃபர்ஸ் கிடைக்கும் அப்படின்றத செக் பண்ணி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களால் நிறையா மணியை வந்து மிச்சம் பண்ண முடியும். மேக்ஸிமம் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணிங்க அப்படின்னாலுமேவும் இந்த பில் டேட்டுக்குள்ளே பில் பே பண்ண முடியும் அப்படின்னா யூஸ் பண்ணுங்கள். அடுத்த மாதத்துக்கு தான் நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் கடன் வாங்கி திரும்பி அடுத்த மாதம் கேரி ஓவர் பண்ணுறீங்க. இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து எந்த அளவு அதிகமாகுது. அப்போது உங்களுக்கு வந்து சேலரி இன்க்ரீஸ் ஆக போகிறது கிடையாது. உங்களோட கிரெடிட் கார்டோட பில்லும் டெபிட்டுக்கான அமௌண்ட்டுமேவும் அதிகமாகிக்கிட்டே போச்சு அப்படின்னா எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுவீங்க அப்படின்ற சுச்சுவேஷனை கொஞ்சம் யோசிங்க. அப்படி யோசிச்சிங்க அப்படின்னா கடன் வாங்கி எந்த ஒரு பொருளையும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டீங்க. கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கடன் அட்டையாக தான் பார்க்குறேன். So maximum credit card use பண்ணுறதை எல்லாருமே அவாய்ட் பண்ணி பழகுங்க. அடுத்ததாக ஃபைனலாக நம்ம ஷாப்பிங் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆப்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருப்போம். சும்மாவாச்சும் விண்டோ ஷாப்பிங் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி தான் நிறையா விஷயங்களை வந்து நம்ம போட்டு வச்சுருப்போம் நம்மளோட கார்ட்டில். என்னைக்காச்சும் ஆஃபர்ஸ் வருமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருப்போம். அது ஆஃபரே இருக்காது. ஆனால் அது ஆஃபர்னு காட்டி நம்மளை வாங்க வைக்கிற சுச்சுவேஷனுமே நடக்கும். இதை வந்து எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க அப்படின்றதையும் பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்றத யோசிக்காமல் எந்த ஒரு பொருளையும் வாங்க வேண்டாம். இப்படி பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலுமே அப்படின்னாலே நிறைய பணத்தை வந்து நீங்கள் மிச்சம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஃபைனலாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதை வந்து நான் லாஸ்ட்டாக ஏன் சொல்கிறேன் அப்படின்றதையும் லாஸ்ட்டாகவே சொல்கிறேன். என்ன அப்படின்னா எமர்ஜென்சி ஃபண்டு. இது வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களுமேவும் சின்ன அமௌண்ட்டாவது எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சிங்க அப்படின்னா தான் எந்த ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்தாலுமேவும் இந்த பணத்தை எடுத்து நம்ம சமாளிச்சுக்க முடியும். இப்போ மந்த் எண்டில் கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நீங்கள் மேனேஜ் பண்ணிக்குவீங்க. இதுக்காகவேவும் நீங்கள் மணி சேவிங் சேலஞ்ச் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. அமௌண்ட்டே எடுத்து வைக்க முடியாத சுச்சுவேஷனில் இந்த சேலஞ்சை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறுபாயோ சேவ் பண்ணி வச்சுருந்தாலுமேவும் அது உங்களோட எமர்ஜென்சி ஃபண்டாக ஒரு நாளைக்கு வந்து யூஸ் ஆகும். இப்படியேவும் கொஞ்சம் கொஞ்சமாகவும் உங்களோட எமர்ஜென்சி ஃபண்டை வந்து ஒரு பெரிய ஸ்னோபால் மாதிரி ரெடி பண்ணுங்கள். அது வந்து என்னைக்குனாலுமே உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ எமர்ஜென்சி ஃபண்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் நிறைய விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதையும் போக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை கேட்கணும்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. கமெண்ட்டில் மறக்காமல் கேளுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் எல்லாருமேவும் என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த அந்த வீடியோ, வந்து நான் நாளைக்கு உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, என்னோடய house video, home tour video வந்து சென்ட் பண்ணுங்கள், எங்களுக்காக ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம இந்த வீட்டை விட்டு போக போகிற அந்த நாள் வந்து வந்துச்சு இல்லையா? நான் வந்து என்னோடய ஹோம் ஹோம் டூர் வீடியோவும் கிச்சன் டூர் வீடியோவும் நாளைக்கு நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். அப்போது இப்போவேவும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.